நீங்க மரியாதையா டிவோர்ஸ் பண்ணிட்டு அந்த இன்னொருத்தர்கிட்ட போயிருங்க, பிரச்சனையே கிடையாது.
ஆனா இவர் ஹஸ்பண்ட் விட மாட்டாரு.
குழந்தைங்க
ஃபேமிலின்னு ஒண்ணு இருக்குல்ல.
என்னங்க விட மாட்டாரு? நீங்க உங்களா மேஜர், போங்க கோர்ட்டுக்கு போங்க, எனக்கு டிவோர்ஸ் வேணும், என்னால் இது வாழ முடியாது, நான் இன்னொருத்தரை பார்த்துக்கிட்டேன், நான் போறேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. மரியாதையா அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியில வந்துடணும். அதை விட்டுட்டு கணவர்கிட்டயும் நல்ல பேர் வாங்கணுங்கிறத நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா செய்யக்கூடாதையோ. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் நிறைய extra marital affair cases counselling பண்ணியிருக்கேன்.
இப்ப நீங்க சொல்றதுபடி பார்த்தா, if you are in a ரிலேஷன்ஷிப்னா please come அவுட்ன்றீங்க.
You don't like this person, you're already with another person அப்படின்னா தயவு செஞ்சு வெளியில வந்துருங்க, மரியாதையா வெளியில வந்துருங்க. இவரை போட்டு நிறைய பேர் அப்படி பண்றாங்க சார். ஒரு மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது இன்னொருத்தர் கிடைச்சிட்ட டைம்ல இந்த கணவரை வந்து பழி சுமத்துறது தேவையில்லாம, இவர் என்ன சந்தேகப்படுறாரு, இவர் என்ன அடிக்கிறாரு, இவர் மேல நான் டிவி கேஸ் கொடுக்க போறேன். ஏன் உங்க மேல இருக்கிற தப்பை நீங்க மறைக்கிறதுக்கு?
மறைக்கிறதுக்கு.